இப்போது வரப்போகிற சனி பெயர்ச்சி கடக ராசிக்கு என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:45 மணிக்கு சுத்த திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கும்பராசியில் ஆட்சி மூல திரிகோணமாக அமர்ந்திருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறாரு. இந்த பெயர்ச்சி கடகராசிக்கார அன்பர்களுக்கு என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த இடத்துல சனி பகவான் வரும் பொழுது மிக அருமையான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருதுங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சனி பகவான் 9ல் வந்தால் கெடுக்குமே, அவர் வந்து மூல திரிகோணங்களில் வரக்கூடாதே, பாவிதானே அவர் அப்படின்னாலும் கூட அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள் சிறப்பான இடங்கள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த 9ஆம் இடத்து சனி பெயர்ச்சி கடகராசிகளுக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். கண்டிப்பாக வந்து கடகராசிக்காரர்களுக்கு மிக மிக நற்பலனை தர காத்திருக்க சனி பெயர்ச்சியாகவே இந்த பெயர்ச்சி இவர்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். சென்ற வருட சனி பெயர்ச்சி, அதாவது 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது சனி பெயர்ச்சி இருக்கும் பொழுது இவர்களுக்கு என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி கொடுக்காம போனார்? கெட்டவன் எட்டில் நிற்க கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதான ஜோதிட பழமொழி இருக்குல்ல, அந்த அடிப்படையில் இருக்கும்போது இவர் எப்படி இந்த இடத்துல அமர்ந்தும் இவருக்கு நல்லது செய்யலை அப்படின்னு பார்த்தோம்னா, மொதல் விஷயம் இவருக்கு அட்டமாதிபதியாகவே தான் சனி பகவான் வருவார். அப்போ அவர் அட்டமஸ்தானத்திலே போய் ஆட்சி மூல திரிகோணம் பெற்று அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள் சிறப்பை தரலை அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இந்த காலகட்டங்கள் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கடன் வந்தது, நிறைய கஷ்டங்கள் வந்தது, நிறைய நஷ்டங்கள் வந்தது. நம்பியவர்கள்லாம் கைவிட்டு போனாங்க, நம்பினவங்க எல்லாம் காலவாரி விட்டு போனாங்க. தொழிலில் சிறப்பு இல்லை, செய்கிற வேலையில் சிறப்பு இல்லை, உடல்நிலையில் சிறப்பு இல்லை, ரொம்ப சோர்ந்து போய் உட்காந்துட்டாங்க. என்னால் வாழ்க்கையை வாழவே முடியலங்கிற அளவுக்கு சோர்ந்து போய் உட்காந்துட்டாங்க இந்த 8ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் கடகராசிக்காரர்கள் அதிக பேர் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தோம்னா அவர் பார்த்த இடங்கள்லாம் அப்படியாப்பட்ட இடங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அவர் பார்த்தாருன்னா 10ஆம் இடத்தை பார்த்தார், தொழிலை சுத்தமாக கெடுத்து விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து அவர் பார்த்த இடம் 2ஆம் இடம், தனம் வரும் வழிகளில் மொத்தமாக தடை போட்டுட்டாரு, தனம் வரும் வழிகளில் மொத்தமாக தடை போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லணும். அவருக்கு குடும்பத்திலிருந்தும் சிறப்பான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய நம்பிக்கையுடையவர்கள் யாரும் இல்லை. இவர் எவ்வளோ செஞ்சாலும் இவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் இவர் தூற்றுனது தான் இவர்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் அதிகம் அப்படிங்கிற நிலைகள் இருந்தது. அப்படின்றதுனால அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இல்லை அப்படிங்களாம். அடுத்தது அவர் 5ஆம் இடத்தையும் பார்த்தார். ஆசை, காதல், விருப்பம், முயற்சி, முன்னேற்றம் இது எதுவுமே நடக்கலை. குலதெய்வம் கூட எனக்கு கை கொடுக்கல. நான் குலதெய்வம் கோயிலில் போய் விழுந்து விழுந்து கும்பிட்டேங்க, அந்த குலதெய்வம் கூட என்னை கண்ணை திறந்து பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் தான் கடகராசிக்காரர்கள் இருந்தாங்க. கண்டிப்பாக இவர்களுடைய காதல் வெற்றி பெற்றிருக்காது, இவர்கள் விருப்பப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்காது, இவர்களுடைய முயற்சி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் தந்திருக்காது அப்படிங்கிற நிலைகளில் தான் 8ஆம் இடத்துல அமரும் பொழுது சனி பகவான் இவர்களுக்கு கடுமையான தொந்தரவுகளையும் உபாதைகளையுமே கொடுத்தாரு அப்படிங்கிற நிலைகள் தான் இருக்குது. இப்போ 9ஆம் இடத்துல போகிறார். இப்போ 9ஆம் இடத்துல போகும்போது இவர் நல்லது செய்வாரா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது செய்வார். மொதல் விஷயம், 9ஆம் இடத்துல அமரும் பொழுது அந்த இடத்துல அவர் கெடுக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால தந்தையுடைய உடல்நிலையில இவ்வளவு நாள் பாதிப்பு இருந்து வந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை தர காத்திருக்கிறாரு கடகராசிக்கார அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிடலாம். தந்தையின் உடல்நிலையிலிருந்து வந்த குறைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போல் தந்தையுடைய சொத்து பத்தியிலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி அதிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு அப்படின்றலாம். பொதுவாகவே இந்த 9ஆம் இடத்து சனி கண்டிப்பாக இவர்களுக்கு பெரிய பாக்கியத்தை தர காத்திருக்கு அப்படிங்கிறதுனால அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசியை பார்க்குறார். ரிஷப ராசியை பார்க்கும்போது 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ இந்த இடத்த பார்க்கும்போது லாபத்தை கெடுப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியெல்லாம் இந்த இடங்களில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா இங்கு சந்திர பகவான் உச்சமடைவார். உச்சமடைகிற வீடுங்கிறதுனால இவருக்கு வலு அதிகம் இந்த வீடுகள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இவர்களுக்கு தொழிலில் கிடைக்க வேண்டிய லாபங்கள் கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்புகளையும் அவர்களுக்கான வேலை விஷயங்கள் அமைவதிலும் நல்ல ஒரு சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துறாரு மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அதனால் இவர்களுக்கு இந்த இடத்தின் பார்வை மிகச் சிறப்பான ஒரு யோக பலனை தான் இவர்களுக்கு தந்துருது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததை பார்த்தோம்னா எங்கே பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்தை, இளைய சகோதர ஸ்தானத்தை, முன்னேற்றத்தை சொல்லக்கூடியது, வெற்றியை சொல்லக்கூடியது, மாற்றத்தை சொல்லக்கூடியது, சிறு தூர பயணங்களை சொல்லக்கூடியது, இடங்களை பார்க்கிறது மிக சிறப்பான விஷயங்கள் தான். உபஜய ஸ்தானத்தை இவர் பார்க்கிறார். 3, 6, 11 போன்ற உபஜய ஸ்தானங்களை இவர் பார்க்கிறார். இந்த இடத்தினுடைய பார்வை மிகச் சிறப்பான யோகத்தை தான் இவர்களுக்கு தந்துருது அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் எந்த தொழிலுக்காவது செய்ய முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் செய்யுங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை, நல்ல ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சிறு மாற்றங்கள் எதையாவது செய்யணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய தொழிலையாகட்டும் வேலைகள்லையாகட்டும் கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உயர் பதவிக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களா வேலை செய்கிறவங்க? அதற்கான வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த சனி பயிற்சி இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததாக அவர் பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நோய் நொடி, வம்பு வழக்கு, கஷ்டம் நஷ்டம் இதெல்லாம் வரும் இல்லை அப்படின்னு பார்த்தா வரும், வராதுன்னுலாம் சொல்ல முடியாது, வரும். ஆனால் இருந்தாலும் அங்கே வேலைகள் வேலையாட்கள் மூலமாக உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தொழில் நிறுவனமோ தொழில் ஸ்தானமோ வச்சு நடத்திட்டு இருந்தீங்கன்னா வேலையாட்கள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவர்களை கொஞ்சம் கனிவோட பாருங்க. அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. உங்களுடைய வருமானத்தின் அடிப்படையில் உங்களுக்கு எவ்வளோ அவர்களுக்கு செய்ய முடியுமோ அந்த நற்காரியங்களை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த தொழிலாளர்கள் மூலமாக உங்களுக்கு பெரும் முன்னேற்றத்தையும் தர காத்திருக்கிறார் இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லிடலாம். அதனால் இந்த 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது சிறப்பான விஷயங்கள் தான். இந்த 6ஆம் இடத்து பார்வை 9ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கும்போது அதனால தான் சொல்கிறோம், உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்குதுன்னு சொல்கிறது அதனால தான். கண்டிப்பாக 6ஆம் இடத்துல இருக்கும்போது இவ்வளவு நாள் நோய் நொடி அதிகமாக இருந்து வந்த உங்களுடைய தந்தையினுடைய முன்னேற்றத்தில் கொஞ்சம் சிறப்பை தரும். ஆனால் இதில் என்ன ஒரு சிறு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடகராசிக்காரர்கள் அதிகமான தாய் அன்பு கொண்டவர்கள். தாய் அப்படின்னாவே கடகராசி தான் குறிக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு 4ஆம் இடம், அதிகப்படியான அன்பு உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தாயின் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் யார் மேலெல்லாம் அதிகமாக ஆசை வைக்கிறீங்களோ அவர்கள் மேலே கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலங்களாகவும் இது இருக்கும். அதாவது நீங்கள் அடுத்தவர்கள் மேலே யார் யார் மேலெல்லாம் அதிகமான அன்பு பாசங்களை காட்டுகிறீர்களோ அவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய காலம், உடல் உபதைகளை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இது அமைஞ்சிரும். அதனால் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனமாக இருங்க. குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துருக்காங்க. இதையெல்லாம் தவிர்த்துக்கிட்டிங்கனாவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய பாக்கியத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய யோகத்தையும் தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள் உபஜயஸ்தானங்களான 3, 6, 11, அவர் அமர்ந்திருப்பது கடகராசிக்கு மிக நற்பலனை தரக்கூடிய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம். கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக பெரும் பாக்கியத்தை தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். கடகராசி அன்பர்களுக்கும் அவர்களது குடும்பத்திற்கும் இந்த சனி பெயர்ச்சி சனி பகவானால் மிக அதிகமான நற்பலனை பெற எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், பிரார்த்தித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.